பலியிட்டேனே.
நரவண இருக்கின்றார்.
ஆமா,
மெச்சினேன் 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 மெச்சினேன்.
சந்தோஷமா.
அதனால் உனக்கு வேண்டிய வரத்தை கேளடா, வேண்டிய வரத்தை கேளடா. வேண்டிய வரத்தை கேளடா. இப்போ ஐயா விலாசுரா, ஐயா விலாசுரா, உனக்கு வேண்டுகிற வரத்தை உனக்கு வேண்டுகிற வரத்தை
சொல்லுமா.
வரத்தை கண்டிப்பாக கேட்டால் ஆமா தருகிறேன்.
கண்டிப்பாக கேட்டால் தடையில்லாமல் தருகிறேன். சத்தியம் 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 சத்தியம்.
ஏன்னு கேட்ட உன் பக்தன் கேட்டதல்ல
என் பக்தன் அல்லவா, நான் கேட்டபடியாகவே தன் மனைவி என்று பாராமல் நிறமாத கற்பிணி பெண்ணை கொண்டு வந்து எனக்கு பிரசவித்திருக்கின்றார்.
சிறிது தாமதப்படிக்கு. ஆமா அழுதிருந்தார்.
ஆமா, வந்த பேர் வந்த ஆட்டம்.
கேள் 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 கேள்.
அப்படியா அம்மா கேட்ட வரேன் தாருங்கள் என்று அப்படி என்றால் நான் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று வெறுப்போ மறுப்போ என்று ஒரே சத்தியம்.
ஆ ஆஹா, நீ எதை கேட்டாலும் கண்டிப்பாக தடையில்லாமல் தருகிறேன். சத்தியம் சத்தியம், உண்மைதான்.
அப்படியானே? உண்மைதானே அம்மா?
ஆ
எனக்கு சாகாத வரம் அன்னையாரே, எனக்கு தாருங்கம்மா. எனக்கு மரணம் என்பது வரக்கூடாது. மரம், செடி, கொடி, புல், பூண்டு, மக்கள், மாநிலங்கள், சித்த வித்தியாதரர், கிரகந்தோர்.
உட்காருமா உட்காருங்க உட்காருங்க உட்காருமா
உட்கார. என்ன ஒரு என்ன கரெக்டா அரை மணி நேரம் இருக்கு நாடகம்.
ஆமா உட்காருங்க உட்காருங்க.
இனிமேதான் முக்கியமா அம்மா நேரம் பார்த்ததுல இனிமேதான் முக்கியமான இடம். ஒரு அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா நாடகத்தை கரெக்டாக கொடுப்போம். அம்மா,
ஆ
எனக்கு மரணம் என்பது வரக்கூடாது.
ஆமா
மரம், செடி, கொடி, புல், பூண்டு, மக்கள், மானிடர்கள், தேவர்கள், மூவர்கள் யாராலையும் எனக்கு மரணம் என்பது வரக்கூடாது.
ஆமா. ஆஹா ஆஹா, வந்தால்
அப்படி மரணம் என்று வந்தால் எவர் ஒருவர் யோனியின் வழியாக பிறக்காதிருக்கின்றாரோ அப்படி வந்தா
இருக்காங்களோ?
ஓய்
ஆஹா,
ஓய் சைலண்ட் பேசாத.
அப்படியாகவே நீ கேட்டபடியாக மரம் கொடி செடி புல் பூண்டு தாவரம் யாராலும் தேவர் மூவர் யாவரும் யாராலும் உனக்கு சாகா வரம் கொடுக்கின்றேன்.
ஆ ஆ
அப்படியா?
ஆனால் இந்த பூமியிலே பிறப்பு இருந்தால் கண்டிப்பாக இறப்பு இருக்க வேண்டும்.
இருந்தால்
பேரே பிர ஏய் பேரே பிரசவம் எப்படி அப்படியே வச்சிருக்காங்க.
வேண்டுமா? ஓ ஆமா பிரசவம். ஆமா இறப்பு இருக்க வேண்டுமா?
பிறப்புன்னு இருந்தா எப்படி வரும் இறப்பு எனக்கு?
ஆ
இறப்பு இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
ஆனால் கண்டிப்பாக யார் ஒரு யோனின் வழியாக பிறக்காம இருக்கிறார்களோ, ஒரு தாயின் கருவறையிலிருந்து பிறக்காம இருக்காங்களோ, அப்பேற்பட்ட பெண்ணால் கட்டாய மரணம்.
இருக்கார்களோ இருக்கார்களோ
அடச்சே,
கேவலம் பொண்ணாலையும் அதுவும் அது கூட விடு.
டேய் பொண்ணு விட்றா. ஒரு பெண்ணின் கற்பறையிலே பத்து மாசம் லட்சத்தி எண்ணாயிரம் வினாடி முந்நூறு நாள் எவன்டா பிறக்காத இருக்கிற அந்த உலகத்துல?
அதான் யாருமே இல்லைங்க, யாரும் கிடையாது.
எந்த மனுஷனா இருக்கானா? அதெல்லாம் நமக்கு சுஜிபி.
சுசிபி
அம்மா, நீ கொடுத்த வர உண்மைதானே?
ஆ வரம் கொடுத்திருக்கின்றேன். ஆ நிராகர
அப்படியானால் நான் நிராயுதபாணியா இருக்கின்றேன். இந்த ஆயுதங்கள் முப்பத்தி ரெண்டு அன்னையாரே.
சொல்லுங்க
ஆ
சொல்லுங்க.
ஆயுதம் அப்படியே நீ கேட்டபடியாக அனைத்தும் உனக்கு கொடுத்திருக்கின்றேன்.
அருமை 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 அருமை.
என் பக்தன் அல்லவா, நான் கேட்டபடியாகவே தன் மனவென்று பாராமல் எனக்கு வந்து நரம்பு கொடுத்திருக்கின்றான்.
ஆமாமா ஆமாமா. ஆ பாராமல். ஆமா பெற்றுக்கோ, இடு போட்டுக்கோ.
பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
போறேன், இங்க போறேன், எனக்கு போறான்.
ஓ அந்த போடுறேன் இருங்க.
நல்லா போறான். இப்படியா போறது? என்ன நான் செத்தா விட்டா?
ஓ யார் யாரு நேரம் நெருங்கி சந்தை இப்ப போட்டு காட்டுறேன்.
எப்படி இருக்கு அம்மா?
ஓ அப்படியே வாரிட்டு போற மாதிரி இருக்குது எனக்கு இப்ப.
இதெல்லாம் கொடுத்துட்ட.
ஆ
சரி, மாயா ஜாலம், மந்திர ஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது எப்படி, மை வைப்பது, மை எடுப்பது, இந்த மாதிரி மந்திர இருக்கிற மந்திர போட்டி இருக்கு பாரு.
மந்திரசாலம் அறுபது. ஆஹா, புருட்டு கூட பாயுது.
வச்சிருக்கா நீ அதை கூட.
ஏ மந்திரியாரா எப்படா இருக்குது?
ஓ அப்படியே வாரிட்டு போற மாதிரி இருக்கு.
ஏ பாப்பா, ஏ சித்தி பாப்பா,
விக்னேஸ்வரா,
ஓ ஆ அப்படியே அப்படியே போற மாதிரி இருக்குது, பாடையில போற
எப்படி இருக்க?
மந்திரா
மாதிரி இருக்குது.
வாரிட்டு போற மாதிரி இருக்குன்னு
மந்திராசாலம், தந்திராசாலம், மாயாஜாலம் சொல்லக்கூடிய அனைத்து மந்திரம் பெற்றிருக்கின்றது, கொடுத்திருக்கின்றேன், நீ பெற்றுக்கொள்.
ஆ
ஓ பாரு மாதிரி விட்றாத.
ஏய் விட மாட்டேன்.
திறந்துக்கிறது விட்டா ஓடி விட அப்புறம்.
நல்லா காலம் போறக்குது, நல்லா காலம் போறக்குது.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
எங்கம்மா வந்திருக்கா?
காலமாடு கண்ணு போடுது, காலமாடு கண்ணு போடுது,
எப்படி அப்படியா?
காலமாடு கண்ணு போடாது.
டேய் வரத்தை வாங்கிட்டோம், எல்லாம் போலாமா?
அருமை. ஆ எங்க எங்க வாயா?
போலாமா?
எங்க போற வாங்க?
பயப்படாத, ஒண்ணும் பண்ண மாட்டேன். பீரா தெரியும்.
எங்க போற? எங்கடா போற?
வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கா? அரண்மனைக்கு போற? வீட்டுல யாரு இருக்கா? யார பார்க்க போற?
வீட்லையா?
ஆ
ஆமா.
யார் இருக்கா?
ஏ பொண்ட இரு இரு.
எங்க போற?
அம்மா மூணு அடி முப்பது அடி வாங்குவ.
ஏய் அதை வாங்கல பேசுற, அதை விடு.
ரைட்டு.
நான் என்ன சொல்றேன்னா, வீட்டுக்கு போன வானு கூப்பிட ஆள் இருக்குதா?
ஆ நோவுதான்.
எங்க போகுதாடா?
ஆ
ஏய் வீட்டுக்கு போனா உன வானு கூப்பிட ஆள் இருக்கா?
ஆமா.
ஒரு சொப்பு தண்ணி முத்துற ஆள் இருக்கா?
மந்திரியாரா பொண்டாட்டி கூட்டம் பலி கொடுத்துட்டோம்.
ஓ ஆமா.
இந்த மந்திர பொட்டி புடியா கொஞ்சம்
யாது அது என்னைக்கு நடிச்சுட்டு என்ன பண்றது நானு?
ஓடுற போகுது.
ஓ விட்டுறாத, இரு வரேன்.
உடனே சக்கமா விட மாட்டேன்.
ஆய் புள்ள பத்தம் பேர் வைக்கிறான், புள்ள பத்தம் பேர் வைக்கிறான்.
இது மட்டும் ஏறா ஏறா.
ஓ
இது என்னமோ நான் செத்தவனு போட்ட மாதிரி இருக்குது.
ஏது சத்த நேரத்துல போடுறதான அதுக்கு என்னப்ப?
மந்திரியாரா இப்ப நீ சொல்லுது என்ன சொல்ல வர?
ஓ ஐயா வீட்டுக்கு போனா வானு கூப்பிட ஆள் கிடையாது.
ஆஹா, ஆமா.
அம்மாவை கொண்டு பலி விட்டுட்டீங்க, அங்க யார் இருக்கா?
யாரும் இல்ல.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, யாருக்கு பலி கொடுத்தீங்க?
யாருக்கு பலி கொடுத்தோம்? செல்லியாய்க்கு.
செல்லியாயி தானே.
ஆமா.
அந்த செல்லியாயை கூட்டு இருந்த அம்மா வீட்டுல இருந்தா என்னென்ன வேலை செய்யுமோ அந்த செல்லியாயி அந்த வேலை செய்வாங்க.
ஏ
அப்புறம் என்ன?
ஆனா உனக்கு அப்பப்ப நீ பீ தின்சி சோறு தின்ன மாதிரி வேலை செய்ய மூளை இது ஏறான்.
இல்ல நான் பீத்தின மாதிரி பேசிட்டு இருக்கிறேன்.
இந்தா இதெல்லாம் நீ பத்திரமா கையில வச்சுக்கணும்.
நான் கொண்டு அரண்மனையில போய் பீரோல போட்டு வைக்கிறேன்.
விட்டா புரியும் ஓடுற போது.
ஏய் ஓட பாக்குது இது அவருமா
விக்னேஸ்வரா, என்ன தாமதம்?
உங்க அம்மால
உம்மளங்கோயால வடா உம்மள.
மேலே டா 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 டா
தெரியுமா?
அப்பப்ப கொடுக்குறாரு
என் பக்தா விதண்டாசுரா, நான் கொடுத்த வரம் அனைத்தும் உண்மை.
நீ கொடுத்த வரங்கள் எல்லாம் அது மெய்யோ
ஆமா ஆமா.
நான் மெய் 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 மெய்.
மெய்தானே?
ஆமா மெய் மெய்.
அடி பதிய விட்டு கீழறங்குமே உன்னை பதற கதற சிதற வாடுமே.
என்னடா
ஆ
பதிவு விட்டு கிழங்குமா கொன்று விடுவேன்.
ஆமா, ஏன் உனக்கு அங்க என்ன வேலை?
என்ன ஆலயத்தில் அரண்மனையில் அமர்ந்து கொண்டிருப்பது.
நீ கேட்ட பலி நான் கொடுத்துட்டேன், வரத்தை நீ கொடுத்துட்ட, இனிமே யார் கடவுள்?
ஆமா ஆமா. யாரு கடவுளா?
நான் தான்.
உலகத்துக்கு நான் தான் கடவுள்.
நான் அந்த இடத்துல உட்காரணும், நீ வா. அப்படி
என்னது அடித்துடுவேன்.
எங்க அடிக்கிறமா?
நீதான் வார்த்தை
மகாராஜா, எல்லாத்தையும் வாங்கணும், ஒண்ணு மறந்து விட்டாங்க. ஆமாங்க, அங்க பாருங்க.
டேய் விதண்டாசுரா, அழித்துடுவாய்.
ஆ, அந்த முடியை பார்த்தா எவ்வளோ அழகாடு பல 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 மின்னுதுடா.
ஆமாங்க, மின்னுதுங்க.
எத்தாங்க சோப்பு போட்டு கைவிடாத.
அவ்வளவு தங்கமா இருக்குன்னு நினைக்கிறேன், பவுனா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சும்மா கிடையாது. இருபத்தி அஞ்சாயிரம் பாரிஸ்லாம் வாங்கினது, இங்கே வித்துட்டு போடுவோம் செகண்ட் ஹேண்ட்ல.
இரு, அதை விடு, அங்கேயா வைக்க போற கோட்டைக்கல்ல கால ஆட வச்சிடலாமா?
கொண்டா அப்படியே இருக்குதா இல்லையா?
புத்தி போதா பாரு. பனையாத்தூர்ல போய் போய் அரிசியை கொண்டு கூட வித்து விட பிடிச்ச
நீ தான் வாங்கி வச்சுட்டு என்ன சொல்லிட்டு குடிகாரா வக்காலா போய் கதை இங்க மெட்ராஸ் வரையும் சிரிக்குதுடா.
யாரா என் பெருமை மெட்ராஸ் உன் பெருமை வருமா?
ஏன் பெருமை வராதுடா.
ஆ, அது வேணும்.
ஏய் இல்லையம்மா, அடி கொடுத்த முடிய கொடிடி இல்ல இடத்த விட்டு விடடி.
டேய்
அடி கொடுத்தா முடிய கொடிடி இல்ல இடத்த விட்டு செல்லடி. ஆ.
உனக்கு வரம் கொடுத்த தாய் என்று பாராமல் இப்படி வந்து என் சில விடுகிறாயே, அழிந்து விடுவாய்.